ஒரு சோல்ஜர் அடிபட்டு கிடக்குறான். அவன் கால்ல ஒரு குச்சி குத்தி இருக்கு. அதை ஒரு வித்தியாசமான ஜந்து வந்து எடுக்குது. அதை பார்த்து அவன் அலற ஆரம்பிக்கிறான். உடனே தப்பா பண்ணிட்டோமான்னு குச்சியை எடுத்த இடத்துல வச்சிருது. அதுக்கப்புறமா குச்சியை பிடிக்கிட்டு கட்டு போட்டவன் அதை விரட்ட ட்ரை பண்றான். ஆனா அது அங்கிருந்து போகல. பக்கத்துல இருக்க அவனோட பேக்ல இருக்க பொருட்கள் எல்லாம் ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கு. அது ஒண்ணு ஒண்ணா எடுத்து வெளியில போடுறப்ப அதுக்கு ஒரு கிரனேட் கிடைக்குது. அதை சாப்பிடுற பொருளை நினைச்சிட்டு கடிச்சு பாக்குது. கடிக்க முடியலன்னு தூக்கி போட்டுருது. அப்ப கீழே விழுந்த சோல்ஜருக்கு அவனோட கம்யூனிகேஷன் டிவைஸ் கிடைக்குது. உடனே அதை எடுத்து அவங்க ஆட்களை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுவான். இப்ப அந்த ஜந்துக்கு ஒரு கன்னு கிடைக்குது. ஃபயர் பண்ற சத்தமும் கேக்குது. புல்லட் வேற எங்கேயுமே படல, அந்த போன் மேல வந்து தான் படுது. அந்த போனும் காலி. இதுல கடுப்பானவன் அவனோட ஹெல்மெட்டை தூக்கி அடிச்சு அங்கிருந்து அதை துரத்திடுறான். அதுக்கப்புறமா இருக்கிற நேரத்துல அவன் பசியில இருக்கப்ப அந்த ஜந்து ஒரு மீனோட வருது. அதை பார்த்தவன் இது நல்லதுதான் போல இருக்குன்னு சொல்லிட்டு நெருப்பை கொளுத்தி அந்த மீனை குக் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப நெருப்ப பெருசாக்க இவன் ஊதுறான். அதை பார்த்து அந்த ஜந்துவும் அதே மாதிரி பண்ண ஆரம்பிக்குது. கொஞ்சம் ஓவராவே ஊதிடுது. மீனுக்கு பதிலா அவனை கருக்கி விட்டுருது. இருந்தாலும் விடாம அவனை எப்படியாச்சும் காப்பாத்துறேன்னு கட்டையில வச்சு ரொம்ப தூரம் தூக்கிட்டு போய் பக்கத்துல இருக்க ஒரு ஆர்மி கேம்ப்ல அவனை விட்டுருது. பார்த்தா அது கொண்டு போய் விட்டது எனிமிஸோட ஆர்மி கேம்ப்.
சோலி முடிஞ்ச்.